ரெண்டாயிரத்தி தற்போது இருக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருடைய
ஆ அதான் எங்களுக்கு பொதுச் செயலர் தெளிவா சொல்லியிருக்காங்க, ஜனவரி ஒன்பது மாநாட்டில் எங்களோட கூட்டணி நிலைப்பாட்டை நாங்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா இப்போ செல்வ பெருந்தகை வந்து எங்க எங்க கூட்டணிக்கு வாங்க சொல்லி அழைப்பு கொடுத்திருக்காரு. அது அது சம்பந்தமா நம்மளோட நிலைப்பாடு என்ன?
அதை நாங்க வந்து அவருக்கு வந்து நன்றியை நாங்க தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்க எங்களோட நிலைப்பாடு இன்னைக்கு பாத்தீங்கன்னா தேமுதிக வளர்ச்சியை நோக்கி தான் இன்னைக்கு எங்களோட நிலைப்பாடு இருக்கு. அடுத்த ஒரு ஆறு மாசத்துல இன்னைக்கு வந்து நாங்க செயற்குழு பொதுக்குழு நாங்க கூட்டியிருக்கோம். அன்னைக்கே நாங்க தெரிவிச்சிருந்தோம், இந்த மாதிரி ஜனவரி ஒன்பது மாநாட்டில் எங்க பொதுச் செயலர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஜனவரி ஒன்பது மாநாட்டில் கடலூர்ல எங்களோட கூட்டணியை பத்தி நாங்க சொல்றோம்ட்டு. அதே மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் பொறுப்பாளரை போட்டுட்டு அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யணும் எங்களோட வேலைகள் பணிகள் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். செல்வ பிரதி அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கூட்டணி நிலைப்பாடு எங்க பொதுச் செயலாளர் ஜனவரி ஒன்பது சொல்லுவாங்க. ஓகே
இப்போ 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 நம்ம விஜய் வந்து கட்சி இருக்காங்க. இப்போ கேடிஆர்டி பிரபாகரன் பார்க்கும்போது நம்ம வந்து தேமுதிக வந்து முன்னாடியே இருக்குன்னா, இப்போ ஏதாவது அவங்க ஏதாவது நம்ம கூட கூட்டணி ஏதாவது வர மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா?
இல்லைங்க, இப்ப பாத்தீங்கன்னா நான் திருப்பி உங்க எல்லா கேள்விக்கும் அதே பதில் தான். இன்னைக்கு நாங்க வந்து ஜனவரி ஒன்பது என்னைக்கு எங்களோட நிலைப்பாடு எங்க கட்சி வளர்ச்சி நோக்கி தான் இருக்கு. இன்னைக்கு நாங்க தேமுதிக வளர்ச்சியை நோக்கி தான் நாங்க எங்களோட நிலைப்பாட்டுல நாங்க இருக்கோம். பிறகு என்ன கூட்டணியோ அது என்னவோ தேமுதிக பொதுச் செயலர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் ஜனவரி ஒன்பது அறிவிப்பாங்க.